பாருங்க மக்களே, ஆட்டுக்கு வெட்டிட்டோம் தலை. அவ்வளோதான், கட்டிட்டோன்னா வயிறு ரொம்ப மேய்ஞ்சிடும். மேயத்துக்குள்ளே நம்ம போய் மாடெல்லாம் கட்டிட்டு வந்துடலாம். என்ன பண்ணுறது? இந்த ஒன்று ரெண்டு மழை போட்டுன்னு இருக்கிற காய்கறிகள்லாம் இங்கேயும் தான் தக்காளி எல்லாம் அப்படியே மழைக்கு அழுகி போகுது. வீட்டில் அறுத்து வச்சா கூட ஃபுல்லாக அழுகி போயிருக்கு. எங்கள் கிட்டெல்லாம் தக்காளி 45 ரூபா, 50 ரூபா தான் எடுக்கிறாங்க. என்ன பண்ணுறது? ஆனால் விற்கிறது பார்த்தீங்கன்னா 70, 80, 100 வரைக்கும் விற்கிறாங்க நண்பர்களே. இன்னும் பண்ணுறதுக்கு இல்லை, சீசன் அப்படி இந்த மாதிரி. வெளியவே முடியாது. நான் அந்த அளவுக்கு நிலமை போயிடுச்சு. மக்களே, இங்கே பாருங்கள், ஆடெல்லாம் கட்டியாச்சு. குணா ஒன்றும் பண்ணலப்பா, ஆடு மேய்க்கலான்னு பிடிச்சிட்டு வந்தேன். மழை வேறு தூறிட்டே இருக்கு பாருங்க. நச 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 நொய் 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 தூறிட்டே இருக்குது, சாவடிக்குது. லைவ் போடலான்னா கூட முடியல. செல்லு ஃபுல்லாக தண்ணி தான் இருக்குது. என்ன பண்ணுறது? பாருங்க, ஆடு பிடிச்சின்னு வந்து அந்த மரத்தை வெட்டி கட்டிட்டோம். சாரி நண்பர். பாருங்க, வேர்க்கடலை போட்டுட்டு இப்போ தான் ஒன்று ரெண்டு மழை பெஞ்சிட்ருக்கு. ட்விஸ்டட் டியூப் மேடம், அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை. மழை உறுதி ரொம்ப அதிகமாக பேஞ்சால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. தம்ம தம்மன்னு உறுதியாக பேஞ்சா, இந்த மாதிரி நச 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 நசன்னு பேஞ்சால் தான் கஷ்டமாக இருக்குது. ஒரு வேலை செய்ய முடிறதில்ல.
ஐயோ, கையை வெட்டிக்கின்னே கத்தியில். ஆஹா, வலிக்குது. ஓகே ப்ரோ, இந்த கேமராவை தொடச்சிட்டா போச்சு. இப்போ ஓகேவா பாருங்க. கேமராவை தொடச்சியாச்சு. மழை வேறு பேஞ்சிட்ருக்கா, என்ன பண்ணுறது? இந்த மழையில் ஒரு லைவ் போடலான்னா கூட கஷ்டமாக இருக்குது. பார்த்தீங்கன்னா மழையில் தான் சுற்றிட்டுருக்கேன். ஆடெல்லாம் பிடிச்சி கட்டணும்ல. பாருங்க, இங்கே வந்துருக்கோம் மாட்டுக்கிட்ட. நம்ம தீவன பில்லு மாட்டுக்கு. குணா ப்ரோ, சாப்பிட்டீங்களா? என்ன பண்ணிகிட்ருக்கீங்க? டுடே என்ன ஸ்பெஷல்? மாடுங்க என்னை பார்த்ததுமே கத்துது. கத்தி வந்து எடுத்து தீவன புல்லு போட்டு போகலாம். அது வேறு எதுக்கு? குடை எடுத்துகிட்டு வரலான்னு நினச்சேன், குடை கிடைக்கல. நான் என்ன பண்ணிட்டோம்?